கடல் நீரை அள்ள முடியாது, வன்னீர் பசங்களை வெல்ல முடியாது. இந்த
என்ன ஜோக் காட்டுறீங்களா? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா?
மாதிரி டைலாக் யாரும் சொல்ல முடியாது. எப்பவுமே நாங்க தான்டா.
வணக்கம்டா. நம்ம தென்னாட்டு மறவர் போர் படைன்னு சொல்லி நான் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கேன். தமிழ்நாடு முழுக்க தெரியும்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
இருக்க என்ன அரசியல்ல நாங்க வருவோம், எல்லாம் கமுக்கமா இருக்கோம். நாங்க வந்தோம்னா தாங்க மாட்டேங்க. என்ன நீ சும்மா அந்த இளவு
பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது, ரெண்டு பேசிட்டு இருக்கும் போதே அடிக்கிறது, மூணு பேச.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
ரோலெக்ஸ் மூணாவது ரகம்.
அது மட்டும் இல்லாம இந்த தேவை இருக்க எல்லாரும் எதிராக வராங்க. இந்த தேவமாரி செஞ்ச தப்பு என்னது தெரியுமா? என்னது தப்பு செஞ்சு தெரியுமா? நாங்க உங்களுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தது. ஜாதி மதம் பார்க்காம முதல் சுதந்திர போராட்டர் புலித்தேவர் மேல நான் சொல்றேன், உடனடியாக
நம்ம பொட்டச்சி மேல சந்தனம் மட்டும்தான் மணக்கணும், அதுல குங்குமம் மட்டும்தான் கலக்கணும்.
பேசாதடா, படிக்காத தற்குறிப்பில்ல.
மீறி கலந்துச்சுன்னா சாக்கடையும் அழிச்சிரு, சந்தனத்தையும் அழிச்சிரு.
யாரால வம்சத்துல பிறந்து கவண்ட பசங்கள்ல டிகிரி முடிக்கிறான்னு என்ன காரணம்? காசு பணம் இல்லைன்னா, இல்ல படிச்சுன்னா பெரிய வேலைக்கு போகணும் அப்படின்னா.
வித்தே கள்ள குடிச்சாலும் கவுண்டன் கவுண்டன் தான்.
பொம்மன் கோட்டையில வந்து காலடி வச்சது கண்ணுக்குட்டி.
நீங்களா யாருடா?
வழி போனதில்லை இது அப்பன மீறாத சிங்கக்குட்டி. எப்பவும்
அமர வந்து நின்னா நிக்கர்ல மூத்திரம் பெயர பசங்க அவனை உள்ள வைக்க உண்டிகளா குடுக்குறீங்க. பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன். சோமாரி பசங்களா சிங்கண்டா.
மேட்டை வெட்டி பள்ளத்துல போட்டா தான் சமத்துவம், பள்ளத்தை வெட்டி மேட்ல போட்டா அது படுகுழி.